கோயம்புத்தூர் ஈசா யோகா மையத்தில் தியானலிங்கம் கோயில் எப்படி இருக்குமோ அதே அமைப்பில் கரூரில் ஒரு கோயில் இருக்குதுங்க. கரூர்ல இருந்து வேலூர் போகிற வழியில் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க வெண்ணமலை. வெண்ணமலையில் இருக்கிற புகழ்பெற்ற முருகன் கோயிலில் நடந்த படிபூஜைக்கு நான் போகும்போது தாங்க முருகன் கோயிலுக்கு பக்கத்திலேயே இப்படி ஒரு கோயில் இருக்கிறத நான் பார்த்தேங்க. ஈசா யோகா மையத்தில் இருக்கிற தியானலிங்கம் கோயில் எப்படி சிவலிங்க வடிவில் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கோயிலும் சிவலிங்க வடிவில் இருக்குதுங்க. சிவலிங்கத்துக்குள்ள போய் நாம சிவலிங்கத்தை தரிசனம் பண்ற மாதிரி இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்க இருக்கிற சிவலிங்கம் வந்து பாதரசத்தால் ஆனதுங்க. இதுதாங்க இந்த கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. இந்த கோயிலை ஆத்ம ஞான சன்மார்க்க தியான திருச்சபை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்குள்ள போனோன்னையும் முதல்ல நீங்க தரிசனம் பண்றது பாதரசலிங்கத்தைங்க. பாதரசலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு சுத்தியும் பார்த்தீங்கன்னா தியான மண்டபங்கள் இருக்குதுங்க. ஒவ்வொரு தியான மண்டபத்துக்கு மேலேயும் ஒவ்வொரு மகான்களோட சிற்பங்கள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலோட ஓப்பனிங் டைமிங் காலையில செவன் டு டுவெல்லுங்க, ஈவினிங் ஃபைவ் டு எயிட்டுங்க. கரூர்ல இருந்து வெண்ணமலைக்கு ஏகப்பட்ட பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்த டைம் கரூர் போறவங்க மறக்காம இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.